சமீபத்தில் பீகார்ல ஒரு தேர்தல் நடக்க இருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாம் பாராளுமன்றத்தை முடக்குகிற அளவிற்கு என்ன செய்றாங்கன்னு சொன்னா முழக்கமிடுறாங்க, வெளிநடப்பு பண்றாங்க. நோக்கம் என்னங்க? அங்கே வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, புதிதான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு அங்கே தனக்கு சாதகமாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலிலே கொண்டு வந்து சேர்க்கிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. லட்சோப லட்ச வாக்காளர்களை நீக்குகிற பணியும் சேர்க்கிற பணியும் நடந்து கொண்டிருக்கிறது என்பது இதனுடைய நோக்கம் என்ன? ஒட்டுமொத்தமாக நமக்கு வாக்களிக்கவே உரிமை இல்லை என்று கொண்டு வந்து நிறுத்துகிற இடம் சொல்லப்படுகிறது. ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. தமிழகத்திலே 6.5 லட்சம் பேர், 6.5 லட்சம் பேர் பீகார்காரனே உள்ள இருக்கான். யாருங்க, யார் இருக்குதுங்க? பீகார்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறான். ஏறத்தாழ 70 லட்சம் ஒட்டுமொத்த வடநாட்டு அந்த மக்கள் இங்கே உள்ளே இருக்கிறாங்க. அதுல 6.5 லட்சம் பேர் பீகார்காரன். இவனுக்கெல்லாம் வாக்குரிமையை இங்கே கொடுத்து விட்டால் ஏறத்தாழ 10% தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் எண்ணிக்கையிலே 10% அவர்கள் இருப்பார்கள். அன்பிற்கினியவர்களே, 1% வச்சிருந்தாலே அவனுக்கு என்ன பேரம் பேசப்படுகிறது கூட்டணியிலே என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு கூட்டணிக்கு ஒரே 1% தான் அவன்கிட்ட இருக்கும், அவ்வளவுதான் அவன் வாக்கு சதவிகிதமே அவன் கட்சிக்கு. அவனுக்கு என்ன மவுசு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கூட்டணிக்கு உள்ள கொண்டு வர்றதுக்கு 10% என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஆட்சியிலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற முகமாக அன்பிற்கினியவர்களே செயல்பாடுகள் காய்கள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக வரலாறுகளை நாம் மறந்து விடுவோம் என்று சொன்னால், கடந்த கால வரலாறுகளை, நம்மை பற்றிய வரலாறுகளை மறந்து விடுவோம் என்று சொன்னால் பின்னால் நமது சமூகம் ஒட்டுமொத்த அழிவை சந்திக்கும் என்பதை நம்முடைய மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் அன்பிற்கினியவர்களே.